திமுக மேல் விழுந்த இடி! வெளியான சர்வே ரிசல்ட்! 30 தொகுதியில் சம்பவம் செய்யும் பாஜக அதிமுக தலைகீழ் திருப்பம். தேர்தல் நெருங்கி வருகிறது. தமிழக அரசியலில் பரபரப்பான நிலை உருவாகி உள்ளது. இந்த நிலையில் அனைத்து சமூக மக்களின் ஓட்டுகளை பெறும் முயற்சியில் அரசியல் கட்சிகள் வியூகம் வகுத்து வருகின்றன. அந்த வகையில் முத்தரையர் ஓட்டு யாருக்கு செல்கிறது என்பதில் அனைவரின் கவனமும் திரும்பியுள்ளது. தமிழகத்தில் சில மாவட்டங்களில், குறிப்பாக தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், சிவகங்கை, பெரம்பலூர் பகுதிகளில் முத்தரையர் சமுதாய மக்கள் அரசியல் வாக்குகளில் முக்கிய சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சுமார் 30 சட்டசபை தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார் என்பதை தீர்மானிக்கும் அளவுக்கு முத்தரையர் வாக்குகள் எடுப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தஞ்சாவூர் லோக்சபா தொகுதியில் மட்டும் 5.38 லட்சம் வாக்குகள் முத்தரையர் சமூகத்திற்கு உள்ளதாக தெரிகிறது. இதேபோல் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, வேலூர் பகுதிகளிலும் முத்தரையர் வாக்கு கணிசமாக உள்ளது. எம்ஜிஆர் காலத்தில் முத்தரையர் வாக்குகள் அப்படியே லட்டு போல அதிமுகவுக்கு போய்விடுமா? அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மீது முத்தரையர் சமூகம் பிரியமாக இருந்துள்ளது. பிறகு வந்த ஜெயலலிதா சமூகத்தினரின் ஆதரவை சிந்தாமல் சிதறாமல் அதிமுகவுக்கே தக்க வைத்து கட்சியின் வெற்றிக்கு அடித்தளமாக்கினார். ஜெயலலிதா காலத்திலும் கோட்டையாக இருந்தது. பின் அதிமுக பிளவு காரணமாக ஓட்டுகள் சிதறியது. இப்படிப்பட்ட சூழலில் உளவுத்துறை மற்றும் தனியார் ஏஜென்சிகள் சமீபத்தில் சர்வேக்களை எடுத்துள்ளன. அதிமுகவுக்கு 40 முதல் 45%, திமுகவுக்கு 35 முதல் 40%, பாஜகவுக்கு 10%, தவெகவுக்கு 7%, நாதகவுக்கு 3% என்று அந்த சர்வே தெரிவித்துள்ளது. இது அதிமுக தரப்புக்கு குஷியை தந்து வருகிறது. இந்த நிலையில்தான் பெரும்பிடுகு முத்தரையருக்கு மத்திய அரசு சார்பில் தபால் தலை வெளியிடப்பட்டது. இது அந்த சமுதாய மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றதில் இதில்தான் திமுகவுக்கு பெரிய இடியை இறக்கியுள்ளது. ஏனென்றால் 15 ஆண்டுகளாக காங்கிரஸ் மத்தியில் இருக்கும்போது எதையும் செய்யாமல் தற்போது பாஜக ஆட்சியில் தபால் தலை வெளியிட்டுள்ளதை பாராட்ட முடியாமல் தவித்து வருகிறது. பாராட்டினால் அது பாஜகவுக்கு மேலும் மைலேஜ் கொடுக்கும் என்பதால் அமைதி காத்து வருகிறது. தபால் தலை வெளியீட்டு தொடர்பாக பிரதமர் மோடி தனது ட்விட்டரில் பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரை கௌரவிக்கும் வகையில் சிறப்பு அஞ்சல் தலையை வெளியிட்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆற்றல் மிக்க நிர்வாகியான அவருக்கு போற்றத்தக்க தொலைநோக்கு பார்வையும் முன்னுணரும் திறனும் போர்த்தந்திர ஞானமும் இருந்தன. நீதியை நிலைநாட்டுவதில் அவர் உறுதியுடன் செயல்பட்டவர். அதேபோல தமிழ் கலாச்சாரத்திற்கும் அவர் ஒரு மகத்தான பாதுகாவலராக இருந்தார். அவரது அசாதாரண வாழ்க்கையை பற்றி அதிகமான இளைஞர்கள் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் பதிவிட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சி பெரும்பாலும் சமூக அரசியலை மேற்கொண்டதில்லை. சுதந்திர போராட்ட வீரர்கள், தேசத்திற்காக போராடிய தலைவர்கள், வரலாற்றில் மறைக்கப்பட்ட தலைவர்களை வெளிக்கொண்டு வரும் முயற்சியில் இறங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதிதான் பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரை வெளிக்கொண்டு வந்துள்ளது. வரவிருக்கும் சட்டசபை தேர்தலில் முத்தரையர் ஓட்டுகள் பெரும்பாலும் அதிமுகவிற்கு மாறும் வாய்ப்பு அதிகம் என்று சர்வே முதல் நிபுணர்கள் வரை அனைவரும் கூறுகிறார்கள். இதனால் இந்த தொகுதிகளில் திமுக வேலைகளை தீவிரப்படுத்தியுள்ளது.